நல்லா சாஃப்டாக இட்லி செய்ய இட்லி மாவு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த இட்லி மாவு வச்சு நம்ம மினி இட்லி பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் தட்டு இட்லியும் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இட்லி மாவு அரைக்கிறதுக்கு ரெண்டு அழாக்கு இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. ரெண்டு அழாக்கு புழுங்கல் அரிசி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி போட்டு ஆறு மணி நேரம் ஊற வைக்கணும். ஒரு அழாக்கு உளுத்தம் பருப்பு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி போட்டு நல்லா ஊற வைங்க. இதுவும் சிக்ஸ் ஹவர்ஸ் ஊறணும். இப்போ சிக்ஸ் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டு அரைக்கலாம். தனித்தனியாக அரைங்க. இப்போ உளுத்தம் பருப்பு அரைச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு அரிசி அரைக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக அரைங்க. நல்லா திக்காக வரணும் இந்த மாதிரி. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். உளுத்தம் பருப்பும் இருக்குது, இட்லி அரிசி மாவும் இருக்குது. தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏர் பபிள்ஸ் இல்லாமல் இருக்கணும். செவன் ஹவர்ஸ் விடுங்க. இந்த மாதிரி ஃபர்மெண்டேஷன் ஆகும். இந்த மாதிரி திக்காக வரணும். இட்லி மாவு ரெடி ஆயிடுச்சு. இதில் இட்லி சுட்டு பாருங்கள், பஞ்சு மாதிரி வரும். இப்போ நம்ம தட்டு இட்லியே பண்ண போகிறோம். அதுக்கு சின்னதாக தட்டு எடுத்துக்கோங்க. எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஒட்டாமல் வரும். இப்போ இட்லி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. குக்கரில் வச்சு எடுக்கலாம். இப்போ இட்லி எல்லாம் சாஃப்டாக வெந்துடுச்சு. கார்னரில் ஒட்டாமல் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்துடலாம். நல்லா சாஃப்டான இட்லி ரெடி ஆயிடுச்சு. இப்போ தட்டு இட்லிக்கு லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே இட்லி பொடி போட போகிறோம். இட்லி பொடி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், மேலே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது பாருங்கள். எண்ணெய் அப்ளை பண்ணியாச்சு. இப்போ மிளகா பொடி தூவிடலாம். இப்போ ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. இப்போ கட் பண்ணி சாப்பிட வேண்டியதான். சுவையான தட்டு இட்லி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு மினி இட்லி பண்ண போகிறோம். இதுக்கு மினி இட்லி தட்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக மாவு அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் கரெக்டாக வரும். இப்போ குக்கரில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ ஒன்று ஒன்றா எடுத்துட வேண்டியதுதான். சாஃப்டான இட்லி ரெடி ஆயிடுச்சு. பட்டன் மாதிரி இருக்குது. இதுக்கு மேலே நம்ம அரைச்சோட சாம்பார் ஊற்ற போகிறோம். அரைச்சோட சாம்பார் எப்படி பண்ணுறது வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சுவையான சாம்பார் இட்லி ரெடி ஆயிடுச்சு. தட்டில் இட்லி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபிலே யூடியூப் சேனல் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.